ஈரோடு மணி மாமாவுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும்.
யாருக்காங்கள புடிச்சு வாங்குற மாதிரி இருக்கணும்.
கோயிலுக்கு போகிறதுக்காக நம்ம ஸ்பான்சர் நம்ம யூடியூப் சேனல் ஆகவும் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் அஹ், நாம வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஸ்பான்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் ஈரோடு விண்ணில் சிறகடிக்கலாம் சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர் அமைப்பு சார்பாக எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மா இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேயே வர முடியாமல் இந்த ஒரு வெளியில் போகணுன்ற ஒரு ஏக்கத்தோட வீட்டுக்குள்ளே சில நிதி பற்றாக்குறையினாலையும் சில ஆசைகளையும் வெளியில் போக முடியாமல் ஏக்கத்தோடவே வீட்டுக்குள்ளே இருந்த குழந்தைங்க இப்போ வந்து அந்த ஒரு நிதியை வந்து சரி பண்ணி கொடுத்து மணி சார் அதை நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. ஆ சரி, Erode Manikandan சார் வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. இதை வந்து இவ்வளோ தூரம் இந்த இந்த அளவுக்கு கொண்டு போனது வந்து பார்த்தீங்கன்னா சிவராணி அக்கா, அவங்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைங்கெல்லாம் ரொம்ப ஏக்கத்தோட இருக்க குழந்தைங்க இந்த மாதிரி இதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது இன்னும் மென்மேலும் வளரணும்னு எல்லாரும் மணி சார் மாதிரியே நிறைய பேர் முன் வந்து இவங்களுக்கு சலுகைகள் பண்ணித்தரணும்னு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. காலையில் உணவு வந்து அளித்த ஈரோடு சிறகுகளுக்கும் மிக்க நன்றி.
வணக்கமுங்க. இப்போ நம்ம பேர் பார்த்தீங்கன்னா Erode Manikandan மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஸ்பான்சர் பண்ணணும். இந்த குழந்தைங்க ஆனால் கஷ்டப்பட்டு இந்த குழந்தைகளை வீட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த வெயிலில் வீட்டில் வச்சுருக்காங்க. நாளைக்கு இந்த குழந்தைகளை வெளி உலகமே தெரியாமல் வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் நாளைக்கு ஒரு இடத்துல போய் ஒரு ஜாலியாக ஒரு இடத்துல கொண்டாடணும். நம்மளாட்ட குழந்தைங்களை நம்ம எங்கே வேணால் கொண்டு போகலாம். இந்த ஆட்ட குழந்தைங்களை கொண்டு போகலாம், அவங்களுக்கும் சிரமம், வெளியே கொண்டு போய் பராமரிக்கிறது சிரமம். அதனால இருந்தாலும் நம்ம இந்த குழந்தைங்க போய் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்பில் வந்த வருமானத்தை இந்த ஃபஸ்ட்டு தாட்டி இப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஒரு பதினோராயிரத்தி சில்லற வருமானம் வந்துச்சு. அது கூட மேலே பணம் போட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நம்ம ஸ்பான்சர் பண்ணுறோம். இந்த குழந்தைங்க ரெண்டு நாளைக்கு போய் இந்த குழந்தைங்களாம் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு. இன்னும் நிறைய பண்ணலாம். அடுத்து இந்த குழந்தைங்களுக்காக அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் செக் கே கேம்ப்பு போடலான்னு ஐடியா பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு இதை பண்ணிவிட்டு ரெண்டாவது மெடிக்கல் கேம்பு வச்சு பண்ணலாம். டாக்டர்களெல்லாம் பேசியாச்சு, ஒரு அஞ்சாறு டாக்டர்களை வச்சு பண்ணலான்னு ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து இந்த குழந்தைங்களெல்லாம் ரெண்டு நாள் திருச்செந்தூர் போகிறதுக்காகவும் நம்ம பண்ணுறோம். இந்த இது பாதி உழைப்பு வந்து என்னோடய உழைப்பு, பா மீதி பாதி உழைப்பு வந்து நம்ம வீடியோ பார்க்குற நம்ம கஸ்டமர்கள் அவங்கெல்லாம் இப்போ வீடியோ பார்த்ததுனால வந்த வருமானத்தோடு நம்ம வருமானம் கொஞ்சம் போட்டு நம்ம இந்த குழந்தைங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறோம். பாதி வந்து நீ நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் பார்க்குறவங்களா அவங்களோட உழைப்பு அவங்களோட பங்கு இதில் இருக்குது. அவங்களும் இதுக்கு வந்து இந்த குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாரி இதாவது நம்மளோட வீடியோ பாருங்கன்னாலும் சொல்லல, நம்ம அதில் வந்த வருமானத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பதினோராயிரத்தி சில்லற நம்ம யூடியூப்பில் வந்த வருமானத்தோட நம்ம மேலே கொஞ்சம் பணத்தை போட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நம்ம இந்த குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இவங்க ஜாலியாக போயிட்டு வெளி உலகத்தில் போயிட்டு அவங்களுக்கு பேச தெரியும் தெரியாது, இருந்தாலும் வெளியே போய் அந்த குழந்தைங்க தண்ணியில் விளையாண்டு கொஞ்சம் ஜாலியாக அவங்க கூட்டத்தோடு போயிட்டு வர மாதிரி மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால நம்ம அவங்களுக்கு பண்ணி தரலான்னு இருக்கிறோம். அது போக நம்ம ஈரோடு சிறகுகள் சார்பாக வந்து அவங்களும் இந்த நம்மளால் வந்து குழந்தைங்களுக்கு காலையில் பசியார உணவு கொடுத்து சந்தோஷமாக தாட்டி விடுறாங்க. ஈரோடுனாவே ஃபேமஸ் தான். அதுலேயும் நிறைய நல்ல உள்ளவங்கள் ஈரோட்டில் இருக்கிறாங்க. அதோட இவங்களும் வந்து நமக்கு பண்ணி நம்மளோட ஒன்று அவங்களும் சப்போர்ட் பண்ணி பண்ணி தராங்க.
Erode Manikandan சொல்லி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
ஆமாங்க. ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து மாட்டு வியாபாரியா மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும் தமிழ்நாட்டில்.
ஆமாம்.
அது போக பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைலு ஒரு உங்களை ஒரு பிரபலமா எல்லா இதுலையும் பார்த்துருக்காங்க, ஒரு என்டர்டெய்னராக பார்த்துருக்காங்க.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மறுபக்கம்னு சொல்லி ஒன்று இருக்குன்னு பார்க்கணும் இன்னைக்கு தான் வெளியே வருது.
ம். ஆமாங்க.
ஆனா இது எப்படி உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சு? எப்படி?
நம்ம ஆல்ரெடி நிறைய பேத்துக்கு பண்ணியிருக்கோம். அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு நம்ம இலவசமாக மாடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
பேரண்ட்ஸு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு அவ ஒரு ஆம்பளை இல்லாத வீட்டுக்கு வந்து அவங்க குழந்தைங்கள வளர்த்துற சிரமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெண்டு ஃபேமிலிக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மாடு வாங்கி கொடுத்து அவங்க அன்றைக்கி அவங்க பொருளாதாரத்தை வளர்த்தி விட்டுருக்குறோம். அடுத்து இன்னைக்கு கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்காரு. கஷ்டம்னா என்னன்னு நமக்கும் தெரியும், கஷ்டத்தோட வலி என்னன்னு நமக்கும் தெரியும். இந்த குழந்தைங்களெல்லாம் எப்படி நம்ம ஒரு தாய் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க கொண்டு நமக்கு தெரியும். அதனால இன்றைக்கி கடவுள் நம்மளை இன்றைக்கி நல்லா வச்சுருக்காரு. நல்லா இருக்க மேலே நம்ம பத்து ரூபா கடவுள் இல்லாதவங்களுக்கு செலவு பண்ணால் கடவுள் நமக்கு நூறுரூவா கொடுப்பார். அந்த நூறுரூவா இன்னும் நாலு பேர்த்துக்கு கொடுக்கலாம். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம கடவுள் நல்லா வச்சுருக்கனால இதாட்ட குழந்தைங்களும் சரி இல்லாதப்பட்டவங்களும் சரி எல்லாத்துக்கும் நம்மளால் முடிஞ்ச சக்திக்கு நம்ம பண்ணணும்னு ஆசைப்படுறோம். கொடுக்க மனசு இருந்தால் கடவுள் தானே நமக்கு கொடுப்பார். அதனால நம்ம அதை பண்ணணும்னு பண்ணுறோம்.
ஈரோட்டில் இதை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, இதை மாதிரி சிறப்பு குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியுங்க?
எனக்கு நான் ஒருத்தர் பழக்கமானாங்க. இந்த இவங்க தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தேன், பாப்பாவை பார்த்தேன். பார்த்துட்டு சிவராணி அவங்களோட பாப்பாவை பார்த்தேன். அப்புறம் அவங்க மூலியமாக பார்த்தேன் இன்னும் நிறையா குழந்தைங்க நமக்கு அறிமுகமானாங்க. அப்புறம் ஒவ்வொரு குழந்தைங்களும் எல்லாம் பார்த்த காட்டி இது பண்ணோம். இந்த அலாவுதீனுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அலாவுதீனை பார்க்க போனோம். அலாவுதீனுக்கு பிறந்த நாள் ஸ்பான்சர் பண்ணி நம்ம ஒரு நாள் அலாவுதீனுக்கு பிறந்த நாள் நம்ம கொண்டாடணும். அப்போ போகும்போது தான் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் அவங்கவுங்க குழந்தைங்க இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, சரி இந்த குழந்தைங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு வீட்டில் இப்போ இன்றைக்கி நம்ம பையன் நல்லா இருக்கானா இன்றைக்கி எல்லாருமே அன்றைக்கி வேலை வெட்டிக்கு போவாங்க. ஒரு இதில் வந்து இந்த குழந்தைய பார்க்கறதுக்குன்னா ஒரு ஆள் வீட்டில் இருந்தாகணும், வருமானம் பத்தாது. அவங்களுக்கு ஏதோ நம்ம நம்ம நம்மளால முடிஞ்சது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணலான்னு பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் மெடிக்கல் கேம்ப் போடலான்னு இது பண்ணியிருக்கிறோம். அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாமே நம்ம யூடியூப்பில் வர்ற வருமானம் ஒன்று, அதனால வர்ற வருமானங்கிறது இல்லை, என்னால் பண்ணுற அளவுக்கு சக்தி இருக்குது, கடவுள் எனக்கு கொடுக்குறாரு, அதை நம்ம பண்ணுறோம், அவ்வளோதாங்க.
சரிங்க சரிங்க
இதுவுமே வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்க நிறைய பேர் என்னை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். சேனல் பார்க்குற நம்ம ஆளுகளுக்கெல்லாம் தெரியும். அவங்க பார்க்குற சப்போர்ட் அவங்க பார்த்ததுனால அவங்கனால ஒரு பங்கு இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு உதவியாக இருக்குது.
சரிங்கண்ணே. இதை மாதிரி நல்ல குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில எங்கேயுமே அவங்களோட ஈடுபாடு இருந்திருக்காது, வெளியே போயிருக்க மாட்டாங்க.
ம்
அப்படிங்கும்போது இந்த குழந்தைங்க வந்து இது மாதிரி வெளியே போகணும், இது ஒன்று அவங்களுக்கு ஆயிரம் கனவுகள் இருக்கும், எதுவுமே அவங்க வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்க மாட்டாங்க, என்ஜாய் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
உங்கள் மூலியமா இப்போ வந்து அந்த குழந்தைங்க வந்து ஒரு நல்வாழ்வால வந்து இது பண்ணியிருக்கீங்க.
இருக்கட்டுங்க. அதாவது வந்துங்க இப்போ நம்ம நல்லா இருக்கிற குழந்தைய நம்மளால வெளியே கூட்டிகிட்டு போகிற சூழ்நிலை இருக்க மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் ஆயிரம் பிரச்சனை, ஆயிரம் வேலை இருக்குது. இப்போ இதாட்ட இருக்கிற குழந்தை இதுக்குன்னு மெனுக்கட்டு எங்கேயும் கூட்டிகிட்டு போகிற சூழ்நிலை சுத்தமாக கிடையாது. அந்த குழந்தைங்க வீட்லேயே ப படுத்துக்கிட்டு வீட்டில் வந்து ஃபேனை பார்த்துக்கிட்டு வீட்டோடு இருக்குது, அவ்வளோதான். வெளி உலகம் நாலு மக்கள் நாலு வெளி உலகங்களும் என்னென்ன தெரியும். இப்போ நம்ம நல்லா இருக்கோம், நம்மளே ஊர் விட்டு ஊர் வெளியே போனாவே நமக்கே தெரியாது இந்த ஊரெல்லாம் இப்படி இருக்காதுன்னு. இவங்கெல்லாம் வெளியே போனால் தான் அவங்க மனசுக்குள்ளே வெளியே சொல்ல தெரியலனாலும் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, மன ரீதியாக சந்தோஷமாக இருப்பாங்க.
அதாவது நான் இன்னைக்கு வந்து சொல்ல போனா நல்லா இருக்கிற குழந்தைங்களே பார்த்துக்கிறதுக்கு வந்து பேரண்ட்ஸ் தயாரா இல்லைங்க.
அவங்கவுங்க வேலையில் அவங்கவுங்க ஓடுறாங்க வர்ற வர்றாங்க, அவ்வளோதான்.
என்னங்க? ஆமாங்க. ம் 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 ஆனா இவங்கெல்லாம் வந்து இவங்க பெத்தவங்கெல்லாம் வந்து கடவுளுக்கு மேலதான் சொல்லணும்.
ஆமாம், உண்மையிலுமே.
ஏன்னா இது மாதிரி குழந்தைங்களை வச்சு பாக்குறங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுங்க.
ம் இப்போ நல்லா இருக்கிற பையனே துரு துருன்னு அதையும் இதையும் பண்ண மாதிரி நம்ம கோவம் ஃபுல்லாக வரும். இந்த குழந்தைங்க அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாது. அப்போ அந்த குழந்தைய பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணி அவங்க இந்த அளவுக்கு பண்ணி வளர்த்திருக்காங்கன்னா அதெல்லாம் பெரிய விஷயம்.
ம்
கடவுளுக்கு மேலே தான்.
சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா. நீங்க இன்னும் இதை மாதிரி நிறையா குழந்தைங்களுக்கோ இல்லை முடியாதவங்க வயசானவங்க அந்த மாதிரி இதுக்கு நிறையா உங்க மூலியமா பண்ணணும்னு கேட்டுக்கிறோம்.
ம்
அதே உங்க வீடியோ பார்த்து இதுக்கு மேல இருக்கிறவங்க, அதாவது இருக்கப்பட்டவங்க, அதை பார்த்து நல்லது பண்ணணும்னு இது மூலியமா நாங்க கேட்டுக்கிறோங்க.
நல்லது பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரிங்க, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுவேன். அடுத்தவங்க ஸ்பான்சர் எனக்கு பண்ணணும்னால இல்லை, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணி கொடுப்பேன்.
சரி சரிங்க சரிங்க சரிங்கண்ணா சரிங்க.
ஈரோடு சிறகுகள் டீம் வந்து ஈரோட்டில் மிகச்சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கீங்கண்ணே. அதில் நிறைய பார்த்துருக்கேன், நானும் ஒரு சிலது பார்த்துருக்கேன், உங்கள் ஃபேஸ் பார்த்துருக்கேன். அந்த மரம் நடுறதுல வந்து அதிக பங்களிப்பு இருக்குது. அப்புறம் நிறைய பக்கம் உணவளிக்கிறதுல வந்து நிறைய இது பண்ணியிருக்கீங்கண்ணே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்கண்ணே.
இது வந்து
உங்களோட மனநிலை இதை மாதிரி இதுங்களுக்கு பண்ணுறதுக்கு எப்படிங்கண்ணே இருக்கு?
இது வந்து மேக்சிமம் இது முழுக்க முழுக்கன்னா எங்கள் தலைவர் விமல் கற்பனன் அவர் வந்து மெயினாக இருக்குது. அப்புறம் பெஸ்ட்டு சிவகுமார் அவர்களுக்கு, டாக்டர் வந்து உமா சங்கர், அவங்க முழு ஒத்துழைப்பாக மூணு பேரும் அதை வந்து ஒத்துழைச்சா அவங்க தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இது ஆரம்பத்திலேயே கை விடலாம் நினைச்சாங்க. அந்த கை விடாம இதை மேலும் மேலும் கொண்டு போகணும்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க உதவி செய்யும் போது பார்த்தா சில பான்சர் சில பான்சர் கொடுக்காம இருக்கும், சில பான்சர் வராம இருக்கும். அதுக்கு என்ன தேவையோ மேக்சிமம் அதை பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து முழுமையா என்ன பண்ணா ஈரோடு ஃபுல்லா நாங்கள் மரம் வளர்க்கணும், மரத்தை கொண்டு அழகா சேர்த்தணுங்கிறது எங்களோட குறிக்கோள். அதை கண்டினியூவா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து எப்பயுமே நிறுத்த மாட்டோம். இந்த அமைப்பு வந்து என்னைக்குமே நிரந்தரமா இருக்கும். அது வந்து இடையில விட்டு போகாது. இது வந்து ஈரோடு சிறகுகள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
சரிங்கண்ணே. சரி, உங்களுக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு எப்படிங்கண்ணே ஸ்பான்சர்ஸ் எப்படிங்கண்ணே ஃபண்டு இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
ஸ்பான்சர்ல ஸ்பான்சருங்கிறது தனிப்பட்ட முறையில் அதை வந்து இது வந்து நாங்கள் ஒரு சேவையாக தான் பண்ணுறோம்.
சரிங்க
இதை வந்து சில பக்கம் பார்த்தா இதை சம்பளமாக போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க அப்படின்லாங்கிறது. எங்களுக்கு வேலை இருந்தாலும் இந்த வேலையை தள்ளி வச்சுட்டு இந்த மாரி இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வேலை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது.
சரிங்க,
இதுக்கு போய் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நமக்குள்ள வரும்போது தான் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணோம். இந்த மாரி பண்ணும்போது எங்க குடும்பம் நல்லா ஆரோக்கியமா இருக்கு. ஓகேங்களா? இதை பார்த்து எத்தனை குடும்பம் நல்லா இருக்குது, அதுக்கோசரம் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. சரிங்க சார்.
அதுக்கு
சரிங்கண்ணே. இப்போ வந்து இதுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு ஈரோடு மணிகண்டன், அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சார்.
அவருக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் நான்.
சரிங்க சரிங்க, நன்றிங்க.
கம்பல்சரி.
இப்போ பார்த்தீங்களா, வீட்டுக்கு ஒரு மரம் வருங்கன்னு ஒரு பழமொழி அந்த காலத்தில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்போ அது ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் ஈரோடு எல்லாத்துலேயும் ஃபேமஸ்ஸு, வெயில்லையும் ஃபேமஸ்ஸு. இப்போ முந்தா நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் இந்தியாவிலேயே ஈரோடு தான் ரெண்டாவது இடத்துல வெயிலில் இருக்குது. நமக்கு பார்த்தா அதிர்ச்சியாக இருக்குது. என்னால் டோட்டல் இந்தியாவிலே ரெ- இந்த- இந்த ஈரோடு ரெண்டாவது இடத்துல வெயிலில் இருக்குதாங்கிறத பார்த்தா நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது. அதனால ஈரோடு எல்லா ஊருக்கும் இந்த நிலைமை வரும். அதனால விவசாயிகளாவது ம பொதுமக்களாவது ஏதோ ஒரு இடத்துல மரத்தை நட்டு வச்சு பசுமையை காப்பாற்றுங்க.
ஆமாங்கண்ணா. இப்போ ஃபேஸ்புக்கில் கூட நைட் ஒரு இது படித்தேன், முப்பா முப்பதாயிரம் போட்டு ஏசி மாற்றம், முப்பது ரூபா போட்டு ஒரு மலர் நட மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லி ஃபேமஸாக போயிட்டு இருக்குதுங்க.
அதுதான் சொல்கிறேங்க, மரம் நட்டு வைங்க, மழை பெய்யும்.
ஆ சரிங்க
மழை பெஞ்சா பூமி கூலி குளிர்ச்சியாகும். குளிர்ச்சியாகும் பூமி குளிர்ச்சியாக இருந்தால் விவசாயம் செழிக்கும், மனு ம மனிதர்களும் சிறப்பாக வாழலாம்.
சரிங்க சரி.
வீட்டில் பிள்ளைங்களை எப்படியோ வளர்க்குறீங்களோ அதே மாதிரி அந்த மரத்தை வளர்க்கும்போது அதுவும் தானா பண்ண போல வளர்ந்து போகும். என்ன காலையில ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுனா அதுக்கு வீட்டில் நம்ம பசங்க சாப்பாடு தின்போம், அதுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுனா அது பாட்டில் தன்னை போல வளர்ந்து அது வீட்டுக்கு முன்னாடி நல்ல நிழலை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது அந்த மரம். அது
சுத்
ம்
வந்து கம்பல்சரி பார்த்தா சில பேர் தெரியுமா, நிறைய பேர் அழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கம்பல்சரி மரத்தை தயவு செய்து அழிக்காதீங்க. வளர்த்துறதுக்கு என்ன முயற்சியா தயவு செய்து பண்ணுங்க. ஒவ்வொரு வீட்லையும் மரம் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க.
சரிங்க சார்.
சுத்தமான காற்று, நீண்ட ஆயுள்.
ஆரோக்கியமான காற்று.
நன்றிங்க.
அவங்கனால இந்த இத்தனை குழந்தைங்களுக்கும் ஒரு உதவி கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷம்.
இது முழுக்க முழுக்க மேக்சிமம் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
சரிங்கண்ணா.
ஏன்னா இதெல்லாம் வந்து எடுத்து செய்யணும்னா ஒரு ஒரு மனசு வேணும் கம்பல்சரி. வந்து எத்தனை பேர் அவங்க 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 குழந்தைய பார்த்தா மட்டும் போதும், எல்லா குழந்தைங்களும் எல்லா பேரண்ட்ஸும் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஊக்கம் கொடுத்து அதை கம்பல்சரி கொண்டாந்து நிறுத்துறாங்கன்னா அது வந்து சிவராணிக்கு வந்து மனமார்ந்த நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு போராட்டம் பண்ணி இதை விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம எதுலையுமே தன்னம்பிக்கைனா எடுத்து பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாராட்டு கம்பல்சரி. எந்த ஒரு இதாலும் உங்களை கூட்டிட்டு போறாங்க, எந்தெந்த இடத்துல என்னென்ன தேவையோ அதை போய் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அரேஞ்ச் பண்ணி கொடுக்க அவங்களால முடிஞ்சது இல்லாம சில பக்கம் இதை கேட்டு சொல்றது, இதெல்லாம் உங்களால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, இதெல்லாம் பண்ண முடியுமான்னு கேட்கும்போது தான் எங்களால முடியும், முடிஞ்ச வரைக்கும் நாங்க பண்ணி கொடுக்குறோம், இதை எடுத்து நாங்க பண்றோம். அதனால தான்
சிறகடிக்கலாம் சிறப்பு குழந்தைகள் பெற்றோர் அமைப்பு வந்து இப்போ வந்து ஒரு டூர் பிளான் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பா.
இது இப்போ வந்து உங்களோட மனநிலை எப்படி இருக்கு, அந்த குழந்தைங்களோட இது எப்படி இருக்குங்க?
மிக ரொம்ப ச- சந்தோஷமா இருக்கு. ரூமை விட்டு வெளியே வராத குழந்தைங்கள வெளியே கூட்டிட்டு வந்திருக்கோம். வெளியே கூட்டிட்டு வந்து சிறகுகள் அமைப்பு மூலிமா காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டு பஸ்ஸுக்கு மணி சார் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறாரு.
Erode Manikandan.
Erode Manikandan sir ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறாரு. அவர் மூலிமா நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வரோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒவ்வொரு குழந்தைங்களும் ரூமை விட்டு வெளியே வராத குழந்தைங்கள தான் இவ்வளோ தூரம் நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
சரிங்க சரிங்க
திருச்செந்தூர் வரைக்கும் போகிறது பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இது
சரிங்க சரிங்க.
மிக்க நன்றி எல்லாத்துக்கும்.
ஆரம்பம், இன்னும் இது தொடரும்.
ஆ இது முதல் தடவை. இது மேலும் நாங்கள் செய்யணும். ஒரு மூணு மாதம் ஒரு வாட்டியாவது குழந்தைங்கள வெளியே கூப்பிட்டு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
உண்மைதானுங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ அரசாங்கத்திலே பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்கெல்லாம் கூட புத்துணர்வு முகாம்னு போட்டு வருஷத்துல ஒரு தடவை பண்றாங்க. ஆனா வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எதுவும் இது பண்ணலைங்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்க, அது கண்டிப்பா வந்து மேலே வந்து இன்னும் வளரணும்னு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஈரோடு மணிகண்டன் யூடியூப் சேனல் மூலியமா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க.
இன்னும் நல்லா பெருசாக எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும். இன்னும் நிறைய ஊருக்கு சுற்றி காமிக்கணும் இந்த குழந்தைங்கள.
குட்டி மணிகண்டனுக்கு சேர்த்துன மாதிரி போடுங்க.
அங்க பாருங்க.
சொல்லி
இப்போ நாம இவங்க கோயில் கோயிலுக்கு போறதுக்காக நம்ம ஸ்பான்சர் நம்ம யூடியூப் சேனல் ஆகவும் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் அஹ், நாம வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஸ்பான்சர் பண்றோம்.
சத்தமா சார் thank you சொல்லலாம்.
ரொம்ப அருமையான விஷயம்.
Thank you.
கை கொடுத்துக்கோ. அக்கா, எல்லா குழந்தைங்களும் சேர்ந்து சொல்லுவாங்களா?
வாழ்க வளமுடன்.
சிறகுகளுக்கும் மணி சார்.
நன்றி சார், நன்றி நன்றி.
விடுங்க விடுங்க.
எங்களை மாதிரி பெண்கள்லாம் அது கண்டிப்பா நாங்கெல்லாம் வெளியிலயே வந்திருக்க மாட்டோம். ஆனா நாங்க இவ்வளவு தூரம் வெளியில வரக்கு நீங்க எல்லாம் முன்னாடி வந்திருக்கீங்க பாத்தீங்களா, அதே ரொம்ப பெரிய விஷயம், சந்தோஷம்.
உங்களுக்கு உங்க பையன் பிறந்த நாளுக்கு நான் வந்தேன் உங்க வீட்டுக்கு.
கண்டிப்பா பார்த்தேங்க சார்.
உங்களுக்கு வருமானத்துக்கு வேற ஏற்பாடு ஒன்று பண்ணியிருக்கேன். நான் செஞ்ச வேலை தான் அது, என்னால் முடியல. அதுக்கு உங்களுக்கு வீட்டில் இருந்துட்டு ஒரு வருமானம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நான் சொல்லியிருக்கேன். கூடிய சீக்கிரம் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி தரேன்.
நன்றிங்க
நீங்கள் அதை வச்சு ஏதோ பையனை கா- காப்பாத்துறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிக்கிங்க.
நன்றிங்க சார், நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
சரி.
சரிங்கம்மா.
ம்.
உங்க மகனை நீங்க தாம்மா என்கரேஜ் பண்ணணும். எங்களை மாதிரி ஆளுகளை எல்லாம் வெளியில கொண்டு வந்து அது எங்க குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கண் காட்டி பா- வந்து பாத்துருக்கிறாரு பாத்தீங்களா, அதே பெரிய விஷயம்.
அவங்க வளர்ப்புல தான் இருக்கிறனால தான் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா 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 அந்த பாராட்டு உங்களுக்கு தான். அவர் மணிகண்டன் சார் என்ன செஞ்சாலும் அது எல்லா பாராட்டும் உங்களுக்கு தான்.
இந்த மாதிரி சேவை செய்யணும்னு சொன்னதுனால அந்த அளவுக்கு மனசு வந்து செஞ்சுக்கிட்டு
வளர்ப்பு நீங்க எப்படி உங்க பசங்க பிள்ளைங்க நல்லா வளர்க்குறீங்களோ அதான் அவங்க என்ன வளர்ப்பு காட்டுறது நமக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம்.
ஒரு பையனை
அம்மா இல்லைன்னா ஒண்ணுமே இல்ல, அம்மா தான் எல்லாமே.
எல்லாத்துக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லபடியா செய்யணும்னு சொன்னா அதே மாதிரி செய்யறாப்புல.
அழுகாதீங்க நீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அவங்க எனக்கு மேல எமோஷன் ஆகுது.
இல்லைங்கம்மா, அழுக வரத்தான் செய்யும்.
அழுதுருவாங்க, பாப்பா பார்த்தே தாங்க மாட்டாப்புல.
என்ன? இல்ல கண்டிப்பா இப்படி ஒரு பையனை இந்த அளவுக்கு இது பண்ணும்போது கண்டிப்பா அழுகாச்சி வரத்தான் செய்யுங்க தெரியுங்களுக்கு. சரிங்க, நன்றிங்கம்மா.
நன்றி நன்றி.
ஃபாலோ பண்ணுங்க.
மணிகண்டன் சொல்லு சாமி.
ஈரோடு மணி மாமாவுக்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும்.
சொல்லு சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னையவே பாருங்க.
சிறுகள் அமைப்புக்கு
இங்க பாரு,
நன்றி.
எங்கட பார்த்து பேசு, என்னைய பார்த்து பேசு.
மணி அண்ணாவுக்கு நன்றி. சா- சாப்பாடு கொடுத்தவங்களுக்கும் நன்றி. சிறுவர்கள் அமைப்புக்கு நன்றி. பின்னில் சிறகடிக்கலாம். நன்றி.